Hi, regarding.
Vijay Parvathy இப்போ செம ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ கமருதனுக்கு ரெட் கார்டு கொடுக்குறப்ப நீ தான் காரணம், பார்வதி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருமே ப்ளேம் பண்ணி, முக்கியமாக கானா வினோத் அவ கூட சேர்ந்தனால தான் நீ இப்படி நாசமாக போயிட்டேன்னு சொல்லிட்டு பார்வை பயங்கரமாக ப்ளேம் பண்ணியிருப்பாரு. காஃபியெல்லாம் தட்டி விட்டு அவள் தான் உன்னை கெடுக்கிற, அவளால் தான் நீ கெட்டு போயிட்டு, அவ பேச்சை ஏன்டா கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமருதனை பயங்கரமாக தட்டியிருப்பாரு. அண்ட் பார்வதி மேலே அக்யூசேஷன் வச்சிருப்பாரு. ஸோ இப்போ வந்து கானா வினோத் டைட்டில் வின்னர் ஆகாமல் வெறும் 18 லட்சத்தை எடுத்து வெளில வந்துட்டாருன்ற நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறமே பார்வதி செம ஹாப்பியாக இருப்பாங்க. என்னைய ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புனீங்களடா, இப்போ எல்லா பேருமே அனுபவிங்கடான்னு சொல்லிட்டு அவங்களோட ரியாக்ஷனாக இருக்கும். அண்ட் பார்வதியோட ஃபேன்ஸும் நேற்று கானா வினோத் பெட்டி எடுத்து வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரிகட் வந்து வினோத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். வெளியில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், 50 லட்சம் ஜெயிக்க வேண்டிய நான் வெறும் 18 லட்சத்தை எடுத்து வச்சுட்டேன், இந்த ரிகட் வந்து லைஃப் லாங் இருக்கும், அனுபவிக்கட்டும், கர்ம யாருமே சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே சொல்லிட்டு வராங்க.